வணக்கம் நண்பர்களே. பேச்சு ஒரு ஆயுதம், தவறா பிடிச்சா உங்களையே அது குத்தும். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த கதையில இருக்கிற ஏழு விஷயங்கள் உங்க வாழ்க்கையை ஒரே நாள்ல மாத்திடாது, ஆனா மெதுவா நிச்சயமா உங்க ஆளுமையை உயர்த்தும். பல பேரு வாழ்க்கையில தோல்வி அடைய காரணம் அறிவு இல்லாதது கிடையாது, அதிகமா பேசுறதுதான். ஒரு காலத்துல ஆரியன் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலி. ஆனா யாரும் எதுவும் அவனை கேட்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவன் பேசுற விதம். அதே ஊர்ல தேவ்னு இன்னொருத்தன் இருந்தான். அவன் பெரிய அறிவாளி கிடையாது. ஆனா அவன் பேச ஆரம்பிச்சா எல்லோரும் அமைதியா கேட்டுட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன? குரல் பெரியதா? வார்த்தைகள் கஷ்டமா? இல்ல, அந்த பேச்சுக்குள்ள இருக்கிற தந்திரம். அந்த மாதிரியான தந்திரங்களை தான் நாம இப்போ பார்க்க போறோம். கவனமா கேளுங்க. முதல்ல வர்றது மௌனம். தேவ் ஒரு நாள் சொன்னான், நான் முதல்ல பேசுறது இல்ல, கவனிக்கிறேன். மௌனம் பலவீனம் கிடையாது நண்பர்களே, அது ஒரு வடிகட்டி. யார் உண்மை பேசுறாங்க, யார் நடிச்சு பேசுறாங்கன்னு அது காட்டிடும். அதிகமா பேசுறவன் தன்னோட ரகசியங்களை தானே வெளியிட்டு விடுவான். வார்த்தைகளின் எடை. ஒரு நாள் ஆரியன் கோபத்துல மேலதிகாரியிடம் பேசிட்டான்.
നാമാക്കി കണ്ടായിരുന്നു.
ஒரே வாக்கியம், ஒரு வாக்கியம்தான், அந்த வேலை போச்சு. அப்போதான் அவன் புரிஞ்சுக்கிட்டான், வார்த்தை கல்லு மாதிரி, எரிஞ்சா திரும்ப எடுக்க முடியாது. அதனாலதான் அறிவுள்ள மனிதன் உணர்ச்சியில் பேச மாட்டான். நேரம், இடம். ஒரு விவசாயி விதை போடுறதுக்கு எல்லா நாளும் சரியாக இருக்குமா? இல்ல. அதே மாதிரி உண்மையான வார்த்தையும் சரியான நேரத்தில் சொன்னாதான் முளைக்கும். தவறான இடத்தில் சரியான பேச்சு கூட சத்தமாதான் கேட்கும், எந்த அர்த்தமும் கிடையாது. புகழ்ச்சியின் விஷம். தேவ் ஒருத்தரை பாராட்டும் போது அவரோட உழைப்பை மட்டும் சொல்வான், முகஸ்துதி பண்ண மாட்டான். ஏன்னா பொய்யான புகழ்ச்சி இனிமையா இருந்தாலும் உள்ளுக்குள்ள விஷம். உண்மையான பாராட்டு மட்டும்தான் உறவுகளை காக்கும். கேள்வி கேட்கும் கலை. இந்த கலை இருந்தால் போதும். தேவ் வாதம் பண்ண மாட்டான், அவன் கேள்வி கேட்பான். ஒரு சரியான கேள்வி முன்னாடி இருக்கிறவனை அவன் மனசுக்குள்ள கொண்டு போய் நிறுத்திடும். பதில்கள் பலவீனம் காட்டும், கேள்விகள் ஆளுமை காட்டும். அவர்களின் உடல் மொழி எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் குரல் சின்னதாக இருக்கலாம், ஆனா பார்வை தெளிவாக இருக்கணும். நேரா நின்னு பேசுறவனை யாராலும் எளிதாக மறுக்க முடியாது. முக்கியமான ஒரு ரகசியம். தே ஒரே விஷயத்தை மட்டும் சொல்வான். எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும்னு அவசியமில்லை. உங்க கனவுகள், உங்க திட்டங்கள், உங்க அடுத்த அடிகள், அவை எல்லாம் உங்க உள்ளே இருந்தா தான் உங்களுக்கு சக்தி.
The tranquility of nature often allows us to observe so much more, if only we take the time to.
வெளியே வந்தா அது ஆயுதமாக மாறிவிடும்.
பேச்சு ஒரு கலை. அது கத்தி மாதிரி. சரியா பயன்படுத்தினா வழி திறக்கும், தவறா பயன்படுத்தினா உன்னையே வெட்டும். இன்னைக்கு நீங்க அமைதியா இருப்பது நாளைக்கு உங்க அதிகாரமா மாறும். நீங்க பேசும்போது இந்த ஏழு விஷயங்களை நினைச்சீங்கன்னா நீங்க சாதாரண ஆளா இருக்க மாட்டீங்க. இந்த ஏழுல நீங்க முதல்ல மாற்ற போறது எது? மௌனமா, கேள்வியா, அல்லது ரகசியமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இப்படிப்பட்ட கதைகள் வேணும்னா Priya சங்கர் தாட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.